Chettinad பரங்கிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா வதங்கட்டும். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அது வதங்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் தனியா பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருது. அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, செட்டிநாடு பரங்கிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.